வணக்கம், இது நம்ம எஸ்எம் தகவல் சேனல். இன்னைக்கு நான் ஐஆர்சிடிசியில் தக்கால்லையும் பிரீமியம் தக்கால்லையும் உறுதி செய்யப்பட்ட பயண சீட்டை எப்படி முன்பதிவு பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். முதல்ல மூணு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது ஆட் மாஸ்டர் லிஸ்ட் அப்படிங்கிறதுல நம்மளோட பெயரை நம்ம பதிவு பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இ வாலெட் அப்படிங்கிறதுலையும் நம்ம பதிவு பண்ணி தொகையை அதுல சேர்த்திருக்கணும். மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகபட்சம் நம்ம எடுத்துக்கிற நேரம் ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்குள்ள எல்லா தகவலும் கொடுத்து முடிச்சிடணும். அப்பதான் நமக்கு உறுதி செய்யப்பட்ட டிக்கெட்டு கிடைக்கும். ஏசி கோச்சை புக் பண்றதா இருந்தா காலையில பத்து மணிக்கும், ஸ்லீப்பர் கோச்சை புக் பண்றதா இருந்தா காலையில பதினோரு மணிக்கும் தான் இது ஓபன் ஆகும். இதுல லாகின் அப்படிங்கறதுல கடைசியில பாருங்க, ரயில்வே டைம் டிஸ்பிளேல இருக்கும். இந்த நேரத்தை தான் நாம பதிவு பண்ண ஆரம்பிக்கணும். tatkal டைம் ஓபன் ஆகிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடியே நான் வந்து இந்த யூசர் நேம், பாஸ்வேர்டு, அதுல கொடுத்திருக்கிற கேப்சா எல்லாத்தையுமே டைப் பண்ணி தயாரா வச்சிருப்பேன். சரியா பதினோரு மணிக்கு சைன் இன் கிளிக் பண்ணிடுவேன். ஒவ்வொரு ரயில் நிலையத்துக்குமே ஒரு ஸ்டேஷன் கோடு கொடுத்திருப்பாங்க. நம்ம எங்க இருந்து எங்க போறோம் அப்படிங்கிற அந்த ஸ்டேஷன் கோடை முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. நாம tatkal டிக்கெட்டை ஒரு நாள் முன்னாடி தான் பதிவு பண்ண முடியும். இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு சில ரயில் இரவு பதினொன்னு ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி புறப்படலாம். நமக்கும் அடுத்த நாள் இரவு மூலம் வந்து கிளம்பலாம். அதனால அந்த ரயில் எந்த தேதியில எந்த இடத்துல இருந்து கிளம்புறது அப்படிங்கறத நீங்க முக்கியமா பார்க்கணும். tatkal அல்லாத காத்திருப்போர் பட்டியல எத்தனை வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கு அப்படிங்கறத பார்த்துட்டு நாம tatkal எடுக்கிறோமா இல்ல பிரீமியம் tatkal எடுக்கிறோமா அப்படிங்கறத பார்க்கணும். பொதுவா ஐம்பதுல இருந்து அறுபது எழுபதுன்னு இருந்தா தக்கால தேர்ந்தெடுக்கலாம். நூறு நூத்துக்கு மேல இருந்தா பிரீமியம் தக்கால தேர்ந்தெடுக்கலாம். இதுல பிரீமியம் tatkal இருக்கைக்கு ஏற்ப தொகை மாறிக்கிட்டே இருக்கும். அதை நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. எல்லா தகவலையும் கொடுத்துட்டு சர்ச் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாம எந்த ரயில்ல போறோம் அப்படிங்கறத நம்ம தேர்ந்தெடுத்துட்டு, ஒருவேளை பிரீமியம் தக்காலா இருந்தா அது இருக்கைக்கு ஏற்ப தொகை மாறும். அதை நீங்க பார்த்துட்டு அந்த ரயில்ல ஸ்லீப்பர் அப்படிங்கறத செலக்ட் பண்ணிட்டு புக் now அப்படிங்கறத கிளிக் பண்ணுங்க. நான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்துல அந்த ரயில் எங்கிருந்து கிளம்புதோ அங்கிருந்து ஆரம்பிச்சு முடிகிற வரைக்கும் போற இடத்தை தான் தேர்ந்தெடுப்பேன். உதாரணத்துக்கு சென்னையிலிருந்து நம்ம கிளம்புறோம்னா எக்மோர்ல இருந்து அந்த ரயில் கிளம்பும். ஆனா நம்ம ஏறது தாம்பரமா இருக்கும். டிக்கெட்டை பதிவு பண்ணதுக்கு அப்புறம் நான் எங்க ஏறணும் அந்த இடத்துக்கு சேஞ்ச் போர்டிங் பாயிண்ட் அப்படிங்கறத ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு மாத்திடுவேன். போர்டிங் பாயிண்ட்டை சார்ட் ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடியே மாத்திடணும். அது எப்படி மாத்தணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நான் இந்த மாதிரி பண்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தக்கால்ல பதிவு பண்ணதுக்கு அப்புறம் சில நேரத்துல நமக்கு வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி வந்துடும். அந்த ரயில் எங்க இருந்து ஆரம்பிச்சு எங்க முடியுதோ அந்த பயணிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. பேசஞ்சர் டீடைல் அப்படிங்கறதுல நாம ஏற்கனவே பதிவு பண்ணி வச்சிருக்கிற பேரை டைப் பண்ணாலே போதும், அதுவே லிஸ்ட்ல வந்துடும். ஒருவேளை ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் பயணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அத்தனை பேருமே கீழே இருக்கிற ஆட் பேசஞ்சர் லிஸ்ட்டை கொடுத்து செலக்ட் பண்ணிக்கணும். குழந்தைங்க போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா ஆட் இன்ஃபன்ட் அப்படிங்கறத கிளிக் பண்ணி நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். நம்ம மாஸ்டர் லிஸ்ட்ல என்ன கொடுத்துருக்கோமோ அதுதான் இங்க வரும். ஒருவேளை மூணு பேர் பயணம் பண்றதா இருந்தா மூணு பேருக்குமே அப்பரோ மிடிலோ லோயரோ நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது.
அந்த மாதிரி நேரத்துல பதிவு பண்ண போகும்போது யாரோ ஒருத்தருக்கு நம்ம பர்த்தை மாத்தி பண்ணிக்கணும். அப்பதான் பயணச்சீட்டை பதிவு பண்ண முடியும். தக்கால்ல பதிவு பண்ண போகும்போது அந்த ஒரு தடவைக்கு அதிகபட்சம் நாலு பேர் மட்டுமே அனுமதி. ஜெனரல்ல அதிகபட்சம் ஆறு பேர் மட்டுமே அனுமதி. நமக்கு கண்டிப்பா கீழ் படுக்கை தான் வேணும் அப்படின்னு சொன்னா நாம இதுல தேர்ந்தெடுக்கலாம். அதே மாதிரி கோச்சையும் நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அது கிடைக்க வாய்ப்பு உண்டு. டிராவல் இன்சூரன்ஸையும் பேமெண்ட் மோடையும் மாத்தாம கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. பேசஞ்சர் டீடைல் அப்படின்னு வரும். அதை ஒரு தடவை சரி பார்த்துட்டு அதுல கொடுத்திருக்க கேப்சாவையும் டைப் பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. பேமெண்ட் மெத்தட்ல ரெண்டாவதா வருது பாருங்க, I R C T C e wallet அப்படிங்கறத தேர்ந்தெடுத்துட்டு கீழே பே அண்ட் புக் அப்படிங்கறத கிளிக் பண்ணுங்க. பழைய முறையில நம்மளுடைய பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை டைப் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு கிளிக் பண்ணணும். இப்போ அந்த மாதிரி எல்லாம் இல்ல. கன்ஃபார்ம் அப்படிங்கறத நேரடியாகவே கொடுக்கலாம். ஒருவேளை நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட படுக்கை கிடைக்கல அப்படின்னு சொன்னா அதுவே காட்டும், உங்களுக்கு வேற படுக்கை கொடுக்க தயாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப நீங்க எஸ் அப்படிங்கறத கிளிக் பண்ணுங்க. நோ கொடுத்துட்டீங்கன்னா டிக்கெட் கேன்சல் ஆயிடும், பாத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, நம்மளுடைய பயணச்சீட்டு பதிவாயிடுச்சு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.